இன்று செவ்வாய்க்கிழமை முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் தேதி, தசமி நேற்று இரவு ஒன்பது பனிரெண்டு முதல் இன்று இரவு ஏழு முப்பது வரை, காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்தும் மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்தும் நல்ல நேரங்கள். இன்று டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பிறந்த தினம். நல்லதை செய்வோம், நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாருங்கள், இன்றைய ராசி பலன்கள் என்னவென்று பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான நம்பிக்கை உண்டாகும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வாக்கு வன்மையால் ஆதாயம் உண்டாகும். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். குணநலங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை நிறைந்த நாள் இந்த நாள். உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை உண்டாகும். பரணியில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு இன்று அதிக வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனத்தை புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய புரிதல் உண்டாகும். ஆதாயம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகையில் பிறந்தவர்கள் சிந்தனைகள் இன்று மேம்படும். ரோகிணியில் பிறந்தவர்கள் வாக்குவாதங்கள் நீங்கும். மிருகசீரிசத்தில் பிறந்தவர்கள் இன்று புரிதல் உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, பலதாரப்பட்ட மக்களின் ஆதரவு கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். சிறு தொழிலில் முயற்சி ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நேரம் தவறி உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். உடன்பிறப்புகள் பற்றிய புரிதல் மேம்படும். போட்டி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசீரிசத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு அனைவரும் ஆதரவும் கிடைக்கும். திருவாதிரையில் பிறந்தவர்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வந்து அமையும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்று புரிதலோடு மேம்படும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். கலை சார்ந்த துறைகளில் திறமைகள் வெளிப்படும். மனதில் சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகும். பணிகளில் புதுவிதமான சூழல் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். புகழ் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம். மேலும் புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் இன்று கலகலப்பாக இருப்பார்கள். பூசத்தில் பிறந்தவர்களுடைய குழப்பங்கள் விலகும். ஆயில்யத்தில் பிறந்தவர்களுடைய ஆர்வம் இன்று அதிகரிக்கும்.
சிம்மராசி அன்பர்களே, உலக வாழ்க்கை பற்றிய புரிதலும் புதிய கண்ணோட்டமும் பிறக்கும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கைகூடும். குடும்பத்தில் பொறுப்புகள் மேம்படும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். கௌரவ பதவிகள் மூலம் செல்வாக்கு மேம்படும். அரசு தொடர்பான பணிகளில் ஆதாயம் ஏற்படும். எதிரில் சுறுசுறுப்புடன் நீங்கள் செயல்படுவீர்கள். லாபம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகத்தில் பிறந்தவர்களுடைய பயணங்கள் இன்று கைகூடும். பூரத்தில் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். உத்திரத்தில் பிறந்தவர்கள் சுறுசுறுப்புடன் இன்று செயல்படுவார்கள். கன்னிராசி அன்பர்களே, எதிர்பாராத சில அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். வரவுகளில் சேமிப்பு அதிகரிக்கும். உயர்கல்வியில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விரயம் ஏற்படும். தொழில் முயற்சிகளில் அலைச்சல்களுக்கு பின்பு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாட்டு குடியுரிமை கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் விலகும். தாமதம் மறையும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் உண்டாகும். அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் கிடைக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுடைய தடைகள் இன்று விலகும். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். அரசு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். வெளிவட்டாரங்களில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பொறுப்புகளில் நெருக்கடிகள் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். வாடிக்கையாளர்களிடம் கனிவு வேண்டும். உயர் பொறுப்பில் இருப்பவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். விவேகம் வேண்டிய நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரையில் பிறந்தவர்களுடைய செலவுகள் இன்று அதிகமாகும். சுவாதியில் பிறந்தவர்கள் நெருக்கடிகள் ஏற்படலாம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு யாராவது இன்று ஆதரவு உங்களுக்கு கொடுப்பார்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவுகள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனம் மகிழ்வீர்கள். சகோதரர் வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாளாக இருக்கும். கேட்டையில் பிறந்தவர்களுடைய ஒத்துழைப்புகள் இன்று கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, நண்பர்களிடத்தில் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். வர்த்தக பணிகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் கிடைக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். நெருக்கமானவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆதரவு நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். மூலத்தில் பிறந்தவர்களுடைய விவாதங்களை இன்று தவிர்த்து கொள்ளுங்கள். போராட்டத்தில் பிறந்தவங்க வரவுகள் இன்று அதிகமாகும். உத்திராடத்தில் பிறந்தவங்க எதிர்பார்ப்புகள் இன்று நிறைவேறும்.
மகர ராசி அன்பர்களே, உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்காலம் குறித்த இலக்குகள் பிறக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி தெளிவு பிறக்கும். நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் புரிதல் மேம்படும். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் ஆர்வம் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்புகளை மேம்படுத்துவீர்கள். பரிசு கிடைக்கும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். உத்திராடத்தில் பிறந்தவங்களுடைய பொறுப்புகள் என்று அதிகரிக்கும். திருவோணத்தில் பிறந்தவங்க புரிதல்கள் ஏற்படும். அவிட்டத்தில் பிறந்தவங்க சேமிப்பை இன்னைக்கு மேம்படுத்துவீங்க. கும்பராசி அன்பர்களே, எதிலும் வேகத்தை விட விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வெளியூர் பயணங்களில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய வேலை தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். சமூக பணி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு தொடர்பான பணிகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். நிம்மதி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டத்தில் பிறந்தவங்க விவேகத்தோடு செயல்பட வேண்டும். சதயத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தாமதங்கள் குறையும். போராட்டத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, கடன் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புத்திரர்களின் வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையாட்களால் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். காதணிகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மாறுபட்ட அணுகுமுறைகள் மூலம் இழுபறியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உயர்வு நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாத்தில பிறந்தவங்க ஆலோசனைகள் இன்னைக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். உத்திராடத்தில் பிறந்தவங்க இன்னல்கள் என்று குறையும். ரேவதியில் பிறந்தவங்களுக்கு எல்லா உங்களுடைய தீர்ப்புகள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு அமையும். நன்றி. இது இன்றைக்கான ஆன்மீக சிந்தனைகள் மட்டுமே. நாளை ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.